అక్కడ తవ్వుతుంటే ఏదో బయటపడింది.
கான்ட்ராக்ட் எடுத்தவருக்கு பெரிய புதையல் தாண்டா கிடைச்சிருக்கு.
நரேந்திரானே, ஒரு விக்கிரகம் புதையலா கிடைச்சிருக்கு. சரிங்க. ஹலோ நரேந்திரா சார், எப்படி இருக்கீங்க?
భాయ్, అమరావతి తవ్వకాల్లో ఓ అరుదైన విగ్రహం బయటపడింది.
அமராவதியில தோண்ட தோண்ட ஏதோ ஒண்ணு வெளியே வந்துட்டு தானே இருக்கு. ஷாப்புக்கு அனுப்பி வைங்க. அதோட தரத்தை டெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அனுப்பி வைக்கிறேன். அரே வா, ஓ,
ఇది షాపుకెళ్లాల్సిన ఐటెం కాదు భాయ్. నెంబర్ టూ అరుదైన స్పెషల్ ఐటెం.
விக்கிரகம் எங்க இருக்கு?
నా దగ్గరే.
Confirm?
Perfect.
Hello Harish bhai.
Hi James, ஒரு ரேர் விக்கிரகம் கிடைச்சிருக்கு. மூணு கோடி அட்வான்ஸ் கொடுத்தா ஐடல் உனக்கு தான். மீதி பேமெண்ட்டை அப்புறம் பாத்துக்கலாம்.
Three crores. What's the special?
ஒரு தடவை வாட்ஸ்அப் பாரு.
Wow, excellent.
భాయ్, మీరు చాలా స్పీడ్. మూడు కోట్లు ట్రాన్స్ఫర్. ఇంకా ఈ విగ్రహం మీదే.
பாய், இதை சென்னைக்கு சேஃப்டி எப்படி கொண்டு போறது?
அதுக்கு ஸ்பெஷலா ஒருத்தன் இருக்கான்டா.
கிரி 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 சப்தகிரி. குண்டூசியாலேயே சுரங்கத்தை தோண்டிடுவேன், சைக்கிள் டியூபாலேயே சமுத்திரத்தை நீந்திருவேன்.
ஆக மொத்தம் நீ சொல்ற வேலையை செய்ய மாட்டேன்
மாட்டேன்.
ஏய், இவன் வெறும் சவுண்ட் பார்ட்டிடா, வாயாலேயே வடை சுடுறவன். அசத்தலா வேலையை முடிக்கிறவன் அவன் தான்.
எஸ்.
இவனா பாக்கிறதுக்கு ரொம்ப இலசா இருக்கான்.
ஏய், எலசா இருக்க நான் என்ன வெண்டைக்காயா பொடலங்காயா?
பச்சை மிளகாடா, பாதியா கட் பண்ணி பின்னாடி வச்சா பகான்னு பதிக்கும்.
உங்க காய்கறி பிசினஸ் ஆஃப் பண்ணுங்க. அண்ணன் கொடுக்குற பொருளை எடுத்துட்டு போறது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல.
முப்பது செக் போஸ்ட் முன்னூறு போலீஸ்காரங்க பிடிக்க காத்துக்கிட்டு இருப்பானுங்க.
மாமா, இவங்க இன்னும் அப்டேட் ஆகலையா? டேய், ரெண்டு ஸ்டேட், நாற்பது செக் போஸ்ட், நானூறு போலீஸ்காரங்க, அடிக்கடி ஒரு செக்கிங், தாறுமாறு சேசிங், டிராபிக் ஜாம், ரோட் பிளாக், விழுந்து கிடக்கிற மரம், விரிசலா இருக்கிற ரோடு, எதுவுமே எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லடா.
ஏன்னா நாங்க ரேடாருக்கே சிக்காம டிமிக்கி கொடுக்குறேன். ராக்கெட்ரா.
ராக்கெட்டுக்கு கூட ராங் டைம் வரும்பா.
அடிங்க.
டேய் சுமாரா, உன் டேலண்ட் எனக்கு தெரியும் தம்பி. இதான் பார்சல், எப்படியாவது ஏழு மணி நேரத்துக்குள்ள சேஃபா சென்னையில சேர்த்தரணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிட்டா any problem?
Oh, I like your confidence. ஏய், பார்சலை வண்டியில ஏத்துங்க.
Of course.
மச்சான் போலீஸ்ரா.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, பேப்பர்லாம் எடுத்துட்டு வா.
சார் சீக்கிரமா ஹாஸ்பிடலுக்கு போகணும் சார். Sir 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 உள்ள பேஷண்ட் இருக்காங்க சார், ரொம்ப அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கோம் சார்.
நான் கூட தான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். இங்க வா, கதவை தர. அதெல்லாம் இருக்கட்டும், செக் பண்ணணும். கதவை தர,
என்னது பேஷண்ட் ஹார்ட் அட்டாக்கா? குத்துக்கிட்டே இருங்க சார், வந்துடுறோம். அப்படியே வாயில வாய் வச்சு கொடுங்க சார். முத்தம் இல்ல சார், மூச்சு.
மச்சான் இவரை கவனி.
என்ன சார் என்ன?
செக் பண்ணணும், கதவை தர.
ஆம்புலன்ஸ் செக் பண்ணும்.
எஸ். ஏன்
ஆம்புலன்ஸ் எப்படி சார் செக் பண்ணுவீங்க?
டேய் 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 மச்சான் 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 உள்ள பேஷண்ட்ரா.
எப்படி செக் பண்ணுவீங்க சார்? ஆம்புலன்ஸ் செக் பண்றது தப்புன்னு தெரியாதா உங்களுக்கு?
அதனால என்ன, எதுவா இருந்தாலும் எஸ்ஐ கிட்ட காட்டு.
உள்ள பேஷண்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், அத கூட புரிஞ்சுக்காம.
டேய் கிரி, இது வேலைக்கு ஆகாது, நீ போனடா.
ஏய் முதல்ல கதவை தர.
இன்னைக்கு எல்லா சேனல்லயுமே இதான் பிரேக்கிங் நியூஸ், எல்லா பேப்பர்லயும் உங்க போட்டோ தான்.
மச்சான் ஆக்ஷன்.
என் பேர் நானி, நான் இந்த ஆம்புலன்ஸோட டிரைவரா வேலை செய்யறேன். டேய் கேமரா இங்க ஜூம் பண்றா, இங்க காட்டு. ஓகேயா? உயிருக்காக போராடுற பேஷண்ட், அராஜகமா ஆம்புலன்ஸ் நிறுத்துற போலீஸ்காரங்க, இந்த கொடுமை நீங்களே பாருங்க.
தள்ளுப்பா.
என் பேர் நாகராஜ், நான் ஒரு கான்ஸ்டபிள். எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. எங்க எஸ்ஐ சார் தான் நிப்பாட்ட சொன்னாரு, அதனால தான் நிப்பாட்டினேன்.
ஆ யோ, நீ இப்படி வாயா. ஆஃப் பண்ணுங்க தம்பி, ஆஃப் பண்ணுங்க தம்பி. நீங்க போங்க தம்பி, சொல்றல, டென்ஷன் ஆகாதீங்க.
அதெல்லாம் முடியாது. போலீஸ் அராஜகம், போலீங்க அராஜக போலீஸ், போலீங்க ஆம்புலன்ஸ் தடுத்து போலீஸ்.
போங்க தம்பி, போங்க போங்க போங்க. சொல்றதை கேளுங்க தம்பி, டென்ஷன் ஆகாதீங்க.
இன்னொரு வாட்டி ஆம்புலன்ஸ் நிறுத்துவீங்க.
உங்களுக்கு செக்கிங்க இல்ல தம்பி, போங்க தம்பி, போங்க போங்க போங்க. என்ன நீ?
ஓ, கள்ள பணம் வரும்னு சொன்னீங்க.
ஆ, நொல்ல பண்ண போறோம்.
இல்ல இல்ல, ஆமா சார்.
யோ, அவனுக்கு ஏதோ ரெக்கார்ட் பண்ணி தொலைச்சிட்டாங்க, டெலீட் பண்ண சொல்லியா?
இப்ப என்னை ரெக்கார்ட் பண்ணீங்களே, அதை டெலிட் பண்ணிருங்களேன்
டெலீட் எதுக்கு? போனே வச்சுக்கோங்க போலீஸ்.
சார்.
அப்பாடா, தப்பிச்சோம்.
செல்போனை கொடுத்து போயிட்டாங்க சார், ரொம்ப நல்லவங்க சார்.
ஆமாமா.
சார் சார், இது டம்மி போன் சார்.
ஆ கம்மியா?
சார் இவங்கள பட்ட மாட்டேன் சார்.
மச்சான் சேசிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
ஏய், இந்த டம்மி போனை வச்சுக்கிட்டு இந்த சிங்கம் போன் கூட வீடியோ கேம் ஆடுறீங்க.
டேய் ஐபோன்டா.
ஆஹா ఇప్పుడు சுடு. சார் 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 அது டம்மி போன் இல்ல சார், என் மம்மி போன் சார், கொடுத்துருங்க சார்.
இந்த புடிச்சுக்க.
Thank you.
Sir அது உங்க போன் சார்.
ஆ ஆ டேய், அது ஐபோன் தான்.
ஆ
No, it's my phone.
Ah
Sir உங்களுக்கு போன் வருது.
யாரு?
ஹலோ மேடம், சாரு போயிட்டாரு.
போயிட்டனா? டேய், நான் எங்கடா போயிட்டேன்?
மேல போல மேடம், அவரோட சின்ன வீட்டுக்கு பெரிய ஆபரேஷனா, அதுக்காக ஹாஸ்பிடலுக்கு போயிருக்காரு.
ஐயோ, டேய், என் குடும்பத்துல ஏன்டா குழப்பத்தை உண்டாக்குறீங்க?
சார் போஸ் செமையா இருக்கு, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். Facebookல அப்லோட் பண்ணிடுறேன்.
போயா, போய் படக்கு. யோ, நிறுத்தியா? என்ன?
சார், பிரேக் விட்டுக்க மாட்டீங்க சார்.
ஆ
மச்சான் டென்ஷன்ல ராங் ரோட்ல வந்துட்டோம் போல இருக்கு.
இதான்டா ரைட் ரூட். மெயின் ரோட்ல போலீஸ் தொல்லை இருக்கு. இந்த ரூட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது.
எனக்கு ரொம்ப டவுட்டாவே இருக்கு. ஜஸ்ட் வெயிட், நான் என் சாமியை கும்பிட்டுக்கிறேன். சாமி அநாத ரட்சகா, ஆபத் பாண்டவா, இந்த வழியில எங்களுக்கு வழி துணையா இருந்து எங்களை காப்பாத்து சாமி. அப்படியே பஞ்சர் கிஞ்சர் ஆகாம டயர் சக்தியை கொடு சாமி. அம்மா இந்த மரத்திலே போதாம எங்களை நிறுத்தி நாளெல்லாம் பஞ்சர் போட முடியாது. என் கூட நாலு பேர் வேணும். பெரியவன், சின்னவன், சுட்டி பையன், கூட்டி பையன். ஆஹா வா வா, நீ வந்து உட்கார மச்சான் வா. கஷ்டம்னு வந்தா கை கொடுக்குற அந்த நாலு பேரு இந்த நாலு பேர் தான் மச்சான். டேக் this மச்சான், சேஸ் மச்சான்.
இது ஒண்ணு தான்டா நீ செஞ்ச நல்ல வேலை.
Thank you மச்சான்.
எதுக்கு? ஓ
மேசாக அழைச்சிட்டு போலாமா மச்சான்? இல்ல இல்ல ம் எஸ்.
ஏய்
உள்நாடு சொல்ல என்ன மாதிரி சரியா இருக்கணும் மச்சான். கிரே சத்துகிரே
டேய்
மச்சான், தர கழிச்சு மட்டி ஆளனா நம்மள மட்டுமே பேசிட்டா இந்த உலகம் என்ன மடிச்சிடுற டிஸ்டர்ப் பண்ணாத. குட். வருவாரு, கண்டிப்பா வருவாரு தலைவர், கண்டிப்பா அரசியல் வருவாரா.
டேய் கிரி, எந்திரா. டேய், இவ்வளவு பெரிய காட்டுல நல்லது கெட்டது தெரியாத என்ன மாதிரி அப்பாவே தண்ணியா விடுறது தப்புடா.
ஆ
It's not right. டேய் கிரி, சி குடிகார நாயே, உன்னை நாளைக்கு பாத்துக்கிறேன்டா.
ஏய் சும்மா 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 நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஹலோ, இங்க எனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு யாராவது இருக்கீங்களா? Counting start. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அங்க யாரோ இருக்காங்க. இதோ வரேன். அபா பா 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 பா, எவ்வளவு அழகா இருக்கு. கடவுளே, ஹேட்ஸ் ஆஃப். எவன்டா அழகை ஆர்டர் கொடுத்து செஞ்சுக்கிட்டவன்? ஆனா என்ன லாபம், இவ்வளவு அழகையும் விக்கிரகமாக்கிட்டியே. கொஞ்சோண்டு உயர கொடுத்து என் கையில கொடுத்தா என் இதயத்துல வச்சு பாத்துக்க மாட்டேன். அந்த கண்ணை பாரு, கண்ணை பார்த்துக்கிட்டே ஜென்மம் முழுக்க வாழ்ந்துடலாமே. இந்த லிப்ஸ் பியர்ல பொரிச்ச சிப்ஸ். வாவ், what போயிட்டு நானே. சபஸ் சபஸ் சூப்பர்டா. ம் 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 இடுப்ப பாரு, நிலவு எந்த பக்கம் ஒரு கடி, இந்த பக்கம் ஒரு கடி கடிச்ச மாதிரி நச்சுன்னு இருக்கு. ஐயோ பைத்தியம் பிடிக்குது. கடவுளே, இந்த மாதிரி பண்ணு என் வாழ்க்கையில கடிச்சா அவ காலுக்கு மண்ணு கூட ஒட்ட விட மாட்டேன். கெடிச்சா மண்ணு கூட ஒட்ட.
நூறு மிஸ்ட் கால்ஸா?
இது வரைக்கும் நூறு கால் பண்ணிருப்பேன் ராஸ்கல், ஒண்ணு கூட அட்டன் பண்ண. போன் தம்பி எங்கய்யா?
போலீஸ்ல இருந்து தப்பிச்சு ஃபாரஸ்ட்ல வரும்போது டயர் பஞ்சர் ஆயிடுச்சு சார்.
ஓ, பார்சல் சேஃப் தானே?
சார், நீங்க பொருளை கொடுத்துருக்கிறது நானே கிட்ட. உயிரே போனாலும் பார்சல் மட்டும் போகாது.
ஓகே ஓகே, சீக்கிரம் வந்துருங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஏ மச்சான், வண்டியில இருந்த பார்சலை காணும்டா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாடா, நீ வந்து பாரு.
ச்சே, டேய் நீ அந்த பக்கம் பாரு. ச்சே, ராத்திரி இங்க தானே பார்த்தேன்.
டேய் மச்சான், பார்சல் எங்க காணும்டா. நம்மள ஃபாலோ பண்ணி எவனோ அடிச்சிட்டானுங்கடா. அங்க பாரு, பாக்ஸ் கூட ஓபன் ஆயிருக்கு.
ம்,
இப்ப என்ன செய்யறது?
முதல்ல அந்த பாக்ஸை தூக்கி வண்டியில போடு.
இந்த